ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவள் அப்படியே ஆனந்தத்தில் துள்ளி குச்சிங்கிறா. ஏன்னா ஒரு பிளானை வந்து அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறவன் சொதப்பிட்டான். அதனால் பிடிச்சி ஏறி ஏறுன்னு ஏறி திட்டி விட்டுறாங்க. அவன் வாயில் என்ன வருதோ அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி விட்டுறாங்க. உனக்கெல்லாம் ஆம்பளைன்னு பட்ட வேற, கொஞ்சமாச்சும் மூளை இருந்தால் இந்த வேலையை செய்யவே மாட்டேன், என்கிட்ட அப்படியே வாய்க்கிலேயே பேசினேன் அந்த மல்லி உயிரோடே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்னாச்சு, எல்லா பிளானும் சொதப்பிக்கிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மேடம் நீங்கள் வந்து பிளான் ஏவை பார்த்துட்டு என்னை வந்து தப்பாக எடை போட்டீங்க, என்கிட்ட பிளான் பி இருக்குது மேடம், இப்படி தான் ஏதாச்சும் சொதப்பும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் பிளான் பியை போட்டு வச்சுருக்கேன். அதனால் இப்போ அந்த பிளான் பியை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருந்துக்கிட்டு சொல்ல, சரி ஏதோ ஒன்று பண்ணி தொலை, ஆனால் எனக்கு அந்த மல்லி உயிரோடு இருக்கக்கூடாது, அந்த மல்லி உயிரோடு இருக்கா அப்படின்ற செய்தியோடு எனக்கு ஃபோன் பண்ணுறது இருந்தா இன்னொரு முறை ஃபோன் பண்ணாத சரியா, அவள் செத்துட்டா அப்படின்ற சந்தோஷமான செய்தி என்கிட்ட சொன்னிச்சு அப்படியே என் காதில் அப்படியே தேன் ஊறுற மாதிரி இருக்கும். அந்த சந்தோஷமான செய்தியை மட்டும் நீ சொல்லிட்ட அதுக்கப்புறம் நீ பணத்துலேயே குளிக்கலாம், குடிக்கலாம், குதிக்கலாம், குளிக்கலாம், அப்படியே அதை மிதக்கலாம், அந்த அளவுக்கு உன்னை பணத்தாலேயே நான் குளிக்க காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி சொல்லிட்டு இருக்கான். ஐயோ மேடம் பணமா அப்படின்னு சொல்லிட்டு அந்தாலும் அப்படியே சொர்க்கத்தில் மிதக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு ரெக்கை மட்டும் தான் முளைக்கல இல்லைன்னு வச்சுக்க, அப்படியே அவன் கழுகு பறந்துன்னு தெரியுது அந்த மாதிரி தெரிஞ்சிருந்துப்பா. உடனே யோ யோ கனவுல மிதக்காதியா, முதல்ல வேலையா முடியா, உங்கள்கிட்ட பேசி பேசி என் தொண்டை தண்ணியெல்லாம் வத்திரும் போல இருக்கேயா அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி இருமுனோ அதே மாதிரி தான் ராஜேஸ்வரி இருமினுங்கிறா. உடனே சரிங்க மேடம், நான் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை வச்சிடறான். அதுக்கப்புறம் இவன் இருந்துக்கிட்டு காரை வச்சு வேகமாக இடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறான். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம வந்து என்னென்னவோ பிளான் பண்ணி பார்த்தோம், அந்த மல்லி எதுவும் பண்ண முடியல, இது மேலே நம்மளால் எதுவும் செய்ய முடியலன்னா அதுக்கு மேலே அசிங்கம் வேறு எதுவும் இல்லை, கொஞ்சமாச்சும் நம்ம வாங்கின பணத்துக்கு ஒரு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவன் வந்துக்கிட்டு வேகமாக காரை கொண்டு வந்து சொடக்குன்னு ஏற்றி நம்ம மல்லியோட கதையை முடிச்சிடறான். மல்லி இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் துடி துடிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ நம்ம இந்த உலகத்தை விட்டு போக போகிறோமே, நம்ம வாழ்க்கையில் நம்ம இப்போ இருக்கிற நடைமுறையில் நம்ம எந்த இதையுமே சந்தோஷத்தையுமே அனுபவிக்கலையே, இப்போ தான் விஜய் கூடயும் நம்ம வெண்பா கூடயும் சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்க ரெண்டு பேரும் என் மேலே வச்சிருக்கிற பாசத்துக்கும் நான் அவங்க மேலே வச்சிருக்கிற பாசத்துக்கும் உயிரே போனாலும் அதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு இருந்தேன். ஆனால் அந்த சந்தோஷம் எனக்கு நிலைக்கல, இவ்வளோ சீக்கிரம் போயிடும் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே அந்த ரத்த வெள்ளத்தில் மிதந்துங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜயும் மல்லியும் இங்கே வந்து வெண்பா வந்து கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க, ஏன்னா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்குங்க தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஆனாலும் எந்த பலனும் இல்லை, செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது செய்தி வருது. அந்த செய்தியை வந்து அந்த வேலை செய்கிற ஆள் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறான் நம்ம ராஜேஸ்வரிக்கு. ராஜேஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கலை. அடடே இதுக்காகத்தான் நான் இத்தனை நாளாக காத்திருந்தேன், இது நடந்துருச்சான், இது கனவா நனவா தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயத்தில் மிதக்கிறா. அதுக்கப்புறம் என்ன, ஒரு குத்து சாங்கு ஒரு டான்ஸை போட்டு இந்த இதை வந்து நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டியெல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா எப்படியோ முடிஞ்சிடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. அது எல்லாம் கனவு. அடச்சே இது எல்லாம் கனவா, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கிட்ட சொல்லி புலம்பின்னுக்கிறாங்க. ரஞ்சி ரஞ்சி எனக்கு ஒரு நல்ல கனவு ரஞ்சி, என்ன ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அது இல்லை மல்லி செத்து போயிட்டா, அதுக்காக நம்ம பார்ட்டி வச்சு அப்படியே சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருப்போம். அந்த பார்ட்டியில் நீ தான் எட்டுன்னா பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த பார்ட்டி ஒரு மல்லி செத்துட்டான்றத விட மல்லி இந்த உலகத்தில் இல்லைன்றதை நினச்சி எனக்கு சந்தோஷம் தாங்கலை. நம்ம ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக பார்ட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு தான். ராஜிமா ராஜிமா இன்னும் அந்த மல்லி சாவலா, உயிரோட தான் இருக்கா, அவளை இப்போ தானே ஃபோன் பண்ணி சொன்னார் அந்த வேலை பார்க்குறவர், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு அவள் சாவலை, செத்துட்டான்னு நினச்சிட்டு நீங்கள் கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ இதெல்லாம் கனவா, சரி சரி கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாவா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் மல்லி இப்போதைக்கு செத்துட்டான்ற கனவோட அது நிஜத்தில் நடந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு இவன் நினைக்க, ஆனால் அது எதுவுமே அங்கே நடக்கலை. ஏன்னா அங்கே இன்னும் சந்தோஷமாக இருக்காங்க. விஜய் இருக்கிற வரைக்கும் மல்லிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது தெரியாது இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் மல்லி செத்து போயிடுவா, அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் நடக்கிற எதுவுமே நடக்காது மேடம், கொஞ்சமாச்சும் வேறு வேலையை போய் பாருங்கள். அதை விட்டுட்டு மல்லி சாவாளா விஜய் சாவாளான்னு பார்த்துருந்தீங்கன்னா கடைசி வரையும் அது நடக்கவே போகிறதில்ல. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.